தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த நாளில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி வளர்ப்பிற சஷ்டி, தேய்பிற சஷ்டின்னு மாசத்துல 2 முறை வருதுங்க. வளர்ப்பிறையில் நம்ம வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அனைத்து விதமான வளங்களும் நமக்கு வந்து சேருங்க. அதே போல் தேய்பிற சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தேய்ந்து போகணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு 14ஆம் தேதி தேய்பிறை சஷ்டி திதி வருதுங்க. புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாள் அன்னைக்கு எந்த முறையில் நம்ம முருகப்பெருமான வீட்டில் வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்முடைய கவலைகள் எப்படி தீர்ந்து போகும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமாகவே இருக்குதா? உங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லையா? திருமணம் கைகூடுற மாயிட்டு வந்து தள்ளி கொண்டே போயிருக்குதா? இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. கலியுக கடவுளான முருக பெருமானுக்கும் அவருடைய மாமன் என்று சொல்லக்கூடிய பெருமாளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. அது என்ன தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் முருகனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் என்ற சொல் முதல்ல வரக்கூடிய மூ என்பது முகுந்தனை குறிக்குது என்று சொல்லுவாங்க. முகுந்தன் என்பவர் பெருமாளா குறிக்குங்க. முருகன் என்று சொன்னாலே பெருமாளுடைய அருளையும் நம்மால சேர்த்து பெற முடியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த முறை தேய்பிறை சஷ்டி பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய புதன்கிழமை நாளில் வர்றது இன்னுமே கூடுதலான சிறப்பை கொடுக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு முருகப்பெருமானுடைய அருளையும் பெருமாளுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. இந்த வழிபாடு செய்வதனால நம்முடைய கவலைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். நம்ம தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், முருகப்பெருமானுடைய அருளை அன்றைய நாளில் எப்படி பரிபூர்ணமாக பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம சுத்தமாக குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய உடையை நம்ம அணிந்து கொள்ள வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை என்பது புதன் பகவானுக்கு உரிய நிறமாகவும் அதே சமயத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய நிறமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதற்கு பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்படத்தை நம்ம சுத்தம் செய்ய வேணும்.
6 என்ற எண்ணிக்கையில் முருகப்பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேணுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு பச்சை பயிரை நம்ம வேக வைத்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்க்காம தாளிக்காம நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய பாதத்திற்கு முன்பாக ஒரு தாம்பலத்தை கொண்டுட்டு போய் நம்ம வைக்க வேணுங்க. அதில் 1 இல்லைன்னா 6 என்ற எண்ணிக்கையில் அகல் விளக்க வைத்து அதில் நெய் ஊற்றி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய நம்ம திரியை போட்டு அதற்கு பிறகு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம முருகப்பெருமானுடைய படத்துக்கு அலங்காரம் செய்யும் போது மறிக்குழுந்து வாங்கிட்டு வந்து அலங்காரம் செஞ்சு அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய திருநாமங்களை கூறி மறிக்குழுந்தால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மறிக்குழுந்து கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை இல்லைன்னா வாசனை இருக்கக்கூடிய பூக்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்றைய நாளில் நீங்கள் மறிக்கொழுந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு நீங்கள் மறந்துடாதீங்க. மேலுமே நம்ம இந்த முறையில் மறிக்கொழுந்து வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு முருகப்பெருமானிடம் நம்முடைய பிரச்சனை என்னவோ அதை சொன்ன வேண்டிட்டோம்னா அந்த பிரச்சனையை முருகப்பெருமான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாருங்க. கடைசியாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நம்முடைய வழிபாட்டை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் அன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே மாமனுக்கு உகந்த புதன்கிழமை நாளிலையும் மருமகனுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி வருவது நம்முடைய வாழ்க்கையில் அன்றைய நாளில் இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சு நம்ம வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த முறையில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்குங்க. கலியுக கடவுளாக கருதக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுபவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தாங்க வருது. இதில் அதிகமானவங்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கக்கூடிய விரதம்னு சொன்னோம்னா சஷ்டி விரதத்தை தான் கடைபிடிச்சிட்டு வராங்க. முருகப்பெருமானுக்கு திதியில் சஷ்டி திதியும் நட்சத்திரங்களை கிருத்தி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தேய்ந்து போக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சி வேணும், நம்முடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். நம்ம முருகப்பெருமானிடம் முழுமையாக சரணடைந்து எது எனக்கு நல்லதோ அதை கொடு முருகா என்று அனைத்தையுமே அவனிடம் ஒப்படைச்சு விட்டோன்னா நமக்கு தேவையான அனைத்தையுமே நமக்கு தந்து நம்முடைய துன்பங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் என்பது ஆண்டவருடைய வாக்காகுங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையிலும் நடந்துட்டு வர அனுபவபூர்வ உண்மையாகவும் சொல்லப்பட்டது. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடியது சஷ்டி திதியாகுங்க.
அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாளை தான் நம்ம சஷ்டின்னு சொல்லுவோம். அமாவாசை அடுத்து வரக்கூடிய சஷ்டி சுக்லபட்ச சஷ்டி இல்லைன்னா வளர்ப்பிற சஷ்டின்னு சொல்லுவோம். பௌர்ணமி தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி இல்லைன்னா தேய்பிறை சஷ்டின்னு அழைச்சிட்டு வரோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு திதி மற்றும் நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பானதாகும். அப்படி நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற திதியாக சொல்லக்கூடியது சஷ்டி திதி தாங்க. அதே போல் எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழியே ஓடிவிடுன்னு சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம நினைத்து மேற்கொள்ளக்கூடிய எல்லா விரதமுமே ரொம்பவே முக்கியமான விரதமாகுங்க. இதுலேயும் முக்கியமான விரதம்னு சொல்லக்கூடியது சஷ்டி விரதம் தாங்க. ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானுக்கு ஆறாவது திதியாக வரக்கூடியது தாங்க இந்த சஷ்டி திதி. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டோம்னா கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நம்முடைய முருகப்பெருமான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். தேய்பிறை சஷ்டி நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களால் நம்மளால் என்ன பொருட்கள் வாங்க முடியுமோ அந்த பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இளநீர் மற்றும் தேன் போன்ற பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்பதுனால நம்ம வீட்டில் சுபிட்சம் உண்டாகுங்க. மேலுமே வீட்டில் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களான செவ்வரளி, செம்பருத்தி போன்ற பூக்களை சாற்ற வேணுங்க. அதற்கு பிறகு 6 விளக்குகளை கிழக்கு திசையில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. அது சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, தேனும் தெனிமாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி முடியாதவங்க சர்க்கரை, அவல் பொரி, கடலை போன்றவற்றை வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் முடியாதவங்க 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு படைத்து கூட நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாவல் பழத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நாவல் பழம் ரொம்பவே இஷ்டமான பழமாகும். இந்த பழத்தை நீங்கள் சஷ்டி நாளில் வைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழத்தை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாங்க. உடல் நல பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை கடைபிடிப்பதாக இருந்தால் நீங்கள் எளிமையான உணவை சாப்பிட்டு கூட இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். மீண்டும் மாலை நேரத்தில் இதே போல் பூஜை செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாங்க. வீட்டிலேயே இருக்கக்கூடியவங்க விரதம் முடியும் வரைக்கும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டிலேயே வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய பாமாலைகளை அன்றைய நாளில் பாடலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற முருகன் சிறப்புடைய பாடல்களை நம்ம பாடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு நம்ம அபிஷேகம் பூஜைகள் செய்து வேல்மாறல் படித்து வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை கொடுக்குங்க. இந்த சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிப்பதால் நம்முடைய தொழில ஒரு நல்ல லாபம் கிடைக்குங்க. நமக்கு வேலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் நேரடி மறைமுக எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. நம்முடைய உடல் மற்றும் மனதில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். என்ன பிரச்சனை தீர வேணும்னு முருகப்பெருமானிடம் முறையிட்டு இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோமோ அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.